Hi guys, welcome to About Archu channel. இன்றைக்கி என் பசங்க ரெண்டு பேரும் மழை சரியான மழையாக இருக்கு இல்லையா, அதனால அவங்களே ஒரு டிஷ் பண்ணுறோம் சாயங்காலம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தாங்க. அது என்ன அப்படின்னா மசாலா ப்ரெட்டு. அது வந்து என் பொண்ணு செஞ்சு தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு என் பையனும் அவளும் சேர்ந்து பண்ணாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க மக்களே. ஃபஸ்ட்டு ப்ரெட்டை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறாங்க. ஃப்ரை பண்ண பின்னாடி அதே எண்ணெயில் சீரகம் கடுகு போட்டு தாளிச்சிட்டு தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறாங்க. இந்த மழைக்கு ஏதாவது சாயங்காலம் சாப்பிட்டே ஆகணுன்ற மாதிரி அவங்களுக்கு தோணுச்சு. எனக்கு 2 நாளாகவே ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, ரொம்ப ஃபீவர் அந்த மாதிரி இருந்தது. அதனால தான் பசங்க நாங்களே பண்ணுறோம், பண்ணி உங்களுக்கும் தரோம் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பித்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் பண்ணுறத. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துட்டாங்க. லேசாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக விட்ட பின்னாடி டொமேட்டோ சாஸ் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டாங்க. அதை நல்லா சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வறுத்து வச்சுருந்த அந்த ப்ரெட்டை அதிலே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டாங்க. பொதுவாகவே என் பொண்ணு செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அவள் எது தாளித்தாலுமே வீடு ஃபுல்லாக மணக்கும். நானே நினப்பேன் பரவாயில்ல கை மணம் நல்லா இருக்குது அப்படின்னு. இதுதான் செஞ்சு முடித்த பின்னாடி இருக்கிறது. இதுக்கப்புறம் அவங்க தம்பியும் அவங்களும் உட்காந்து டேஸ்ட்டு பார்த்தாங்க. நல்லா சூடாக இருந்தது. எங்களுக்கும் ஒரு பிளேட் போய்கிட்டு இருந்துச்சு சைடில். அதுக்கப்புறம் எனக்கும் வந்து ஊட்டி விட்டா என் பொண்ணு. இதுதாங்க அது. ஓகே மக்களே, பாய்.